வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்றைய பதிவில் காணவிருப்பது அகத்திய பெருமான் அருளிய அட்டத்திக்கு பாலகர்களுக்கான மந்திர பிரயோகம். இந்த அட்டத்திக்கு பாலகர்களுக்கான இந்த மந்திரத்தை நாம் சித்தி செய்து கொண்டால் அஷ்டத்திக்கு என்று சொல்லக்கூடிய இந்த 8 திக்குகளையும் கட்ட முடியும். ஆகவே நாம் ஒரு புதிய வீடு கட்டி குடிபுகும் முன்னே அந்த வீட்டுக்கு திக்கு பந்தனம் என்று சொல்லக்கூடிய பந்தன முறையை செய்து வைத்தால் எந்த ஒரு துர்சக்திகளாலோ அல்லது எந்த ஒரு எதிரிகளாலோ நம் வீட்டிற்கோ நமக்கோ எவ்வித ஏவல் பில்லி சூன்யங்கள் போன்ற விஷயங்களை செய்ய இயலாது. பாதுகாப்பாக அந்த இடம் இருக்கும். எந்த துர்தேவதைகளும் வந்து அந்த வீட்டில் அணுகாது. அதே நேரத்தில் பழைய வீடுகளாக இருந்தாலும் அந்த வீடுகளிலேயும் இப்படி நாம் திக்கு பந்தனம் செய்து கொண்டால் எப்பேற்பட்ட துர்சக்திகள் இருந்தாலும் அந்த துர்சக்திகள் விலகிவிடும். ஆகவே இதை செய்வதற்கு சில கலசங்களில் சில பொருட்களை நாம் வைத்து அந்த கலசங்களில் நம் வீட்டிற்கு 4 மூலைகளையும் புதைப்பதுண்டு. முதலில் இந்த மந்திரத்தை நாம் சித்தி செய்து கொள்ளணும். அவ்வாறு இந்த மந்திரத்தை முறையாக 1,00,000 உரு ஏற்றி சித்தி செய்து கொண்ட பிறகுதான் அந்த கலசங்களை நாம் கட்டி அந்த கலசங்களை வைக்க வேண்டும். பொதுவாக மண் கலயங்களில் வைத்து தான் வைக்க வேண்டும். பெரும்பாலும் இப்பொழுது பாட்டில்களில் வைத்து வைக்கிறார்கள். ஒரு சிலர் பிளாஸ்டிக்கில் பாட்டிலில் கூட செய்து வைக்கிறார்கள், அல்லது செப்பு எந்திரத்தில் வைத்து வைக்கிறார்கள். ஆனால் முறையாக செய்வதென்றால் மண் கலசம் வாங்கி அந்த மண் கலசங்களில் சில மூலிகை பொருட்களையும் வைத்து அதனுடன் எந்திரங்களையும் வைத்து நாம் இந்த அஷ்டத்திக்கு பந்தனம் திக்கு பந்தனம் என்று சொல்லக்கூடிய இதை செய்து வைத்தால் மட்டுமே அந்த வீட்டிற்கும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் அது பாதுகாப்பாக இருக்கும். ஆகவே அவ்வளவு சிறப்பு மிக்கது. அதை எவ்வாறு செய்வது என்பதை இன்னொரு பதிவில் நான் உங்களுக்கு கூறுகிறேன். முதலில் அதற்குண்டான மந்திரத்தை முதலில் நாம் சித்தி செய்து கொள்ள வேண்டும். அவ்வாறு சித்தி செய்து கொண்டு பிறருக்கு யாருக்கு வேண்டுமானாலும் நாம் அந்த கலசங்களை செய்து அந்த வீட்டிற்கு நாம் செய்து கொடுக்கலாம், செய்யலாம். அவ்வாறு செய்வதற்கு முன்பாக அந்த மந்திரத்தை சித்தி செய்து கொள்ள வேண்டும். அப்படி சித்தி செய்து அதன் பிறகு அந்த மந்திரத்தை உச்சாடனம் செய்து அந்த கலசங்களை அந்த இடத்தில் பதித்தால் மட்டுமே அந்த அவர்களுக்கும் அந்த வீட்டிற்கும் அது பாதுகாப்பாக இருக்கும். இல்லையெனில் அது வெறும் கலசங்களாக மட்டும்தான் இருக்கும். அவர்களுக்கு அதை வைத்தாலும் திரும்ப பல பிரச்சனைகள் அவர்களுக்கு இருக்கத்தான் செய்யும். ஆக முறையாக மந்திரத்தை சித்தி செய்து கொள்வதற்கு அகத்திய பெருமான் அருளிய மந்திரத்தை பார்ப்போம். பாரப்பா அட்டத்திக்கு பாலகர்க்கு பரிவான கட்டு பீஜத்தை கேளு, சீரப்பா விட்சனிவா வா வீரா பார் பார் என்றும் சிறப்பாக புரோம் புரோம் ரீங் கங் சிங் சிங் என்றும் கூரப்பா மங் டங் ரீங் வங் வங் பங் என்றும், குணமுடனே ரீ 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 கிராங் என்றும், காரப்பா மங் ராங் ராங் வரீம் பம் வம் என்றும் கணக்கு லட்சமுறு ஜெபித்து போடே என்று அகத்தியர் அருளிருக்கிறார். அதாவது இந்த மந்திரமான விட்சனிவா வா வீரா பார் பார் புரோம் புரோம் ரீங் கங் சிங் சிங் மங் டங் ரீங் வங் வங் பங் ரீ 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 கிராங் மங் ராங் ராங் வரீம் பம் வம் என்று இந்த மந்திரத்தை நாம் எண்ணிக்கை குறையாமல் 1,00,000 உரு ஏற்றி சித்தி செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு நீங்கள் தொடர்ந்து இந்த மந்திரத்தை சித்தி செய்து கொண்டு பிறகு இந்த மந்திரத்தால் நம்மளுடைய உடலும் கட்டில் நிற்கும். அதே நேரத்தில் நம்மளுடைய அந்த வீட்டை சுற்றிலும் இது கட்டாக அமையும். எந்த இடத்திற்கு நாம் போனாலும் சரி, எதிரிகளால் ஏவக்கூடிய எந்த ஒரு ஏவல் பில்லி சூன்யங்கள் எதாக இருந்தாலும் அல்லது துஷ்ட தேவதைகளினுடைய பிரச்சனைகள் இவைகள் எதுவாக இருந்தாலும் நம்மளை வந்து அணுகாது. பஞ்சபூதங்களாலோ மற்ற எந்த ஒரு சக்திகளாலோ நமக்கு எவ்வித துன்பங்களும் ஏற்படாது. அட்டத்துக்கு பாலகர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த அட்டத்துக்கிலிருந்து வரக்கூடிய எந்த விஷயங்களும் நம்மளை அச்சுறுத்தாது, பயமுறுத்தாது, எவ்விதத்திலும் பாதிக்காது. நம்மளுடைய உடலும் உள்ளமும் கட்டில் நிற்கும். ஆகவே இதை முறையாக நீங்கள் சித்தி செய்து கொண்டு பிறகு எங்காவது சென்றால் நீங்கள் வெறும் திருநீற்றில் கூட அந்த மந்திரத்தை உச்சாடனம் செய்து அந்த திருநீற்றை நம்மை சுற்றி தூவிக்கொள்ளலாம். அல்லது ஒரு இடத்தில் ஒரு வீட்டில் இருந்தாலும் அந்த வீட்டை சுற்றி கூட நீங்கள் திருநீற்றை கூட தூவிவிடலாம். அதாவது அத்தற்சமயத்திற்குண்டான ஒரு செயலாக முறையாக செய்யும் பொழுது கலசங்களில் மங்கள பொருட்கள் எல்லாம் வைத்து எந்திரங்களை வைத்து முறையாக அதை கட்டு மந்திரங்கள் இந்த மந்திரத்தை கூறி அதை ஒரு 1008 உருவாவது பிரயோகிக்கும் பொழுது கூறி 4 திக்குகளிலும் அதை முழுமையாக புதைத்து வைக்க வேண்டும். இவ்வாறு வைக்கும் பொழுது அந்த வீட்டிற்கும் அந்த வீட்டில் வசிப்பவர்களுக்கும் அது முழுமையான கட்டாக இருந்து அவர்களை எந்தவித துர்க்கர்மங்களிலிருந்தும் அவர்களை பாதிக்காத வண்ணம் காத்து ரட்சிக்கக்கூடியது. மிக அற்புதமான ஒரு முறை. ஆகவே இந்த மந்திரத்தை முதலில் சித்தி செய்து கொள்ளுங்கள். மந்திரம் மிக மிக முக்கியம். ஆகவே இதை செய்து பயனடைவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்ததோர் நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.